Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்த்தோம்னா, நல்லா சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சு காட்ட போகிறோம் இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நாட்டுக்கோழி வறுவல் எப்படி சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறது, மசாலா எதுவுமே அரைக்காமல் நம்ம வீட்டு மசாலா வச்சு இந்த நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வந்து இங்கே நான் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நாட்டுக்கோழி. நல்லா முக்கால் கிலோ இருக்கும் நாட்டுக்கோழி. நல்லா க்ளீனாக வந்து மஞ்சத்தூள் போட்டு நான் அலசி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டுறலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூணு நாலு அஞ்சு விசில் விட்டுறலாம். இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம் தண்ணி. ஏன்னா நம்ம வறுவல் செய்கிறதுனால தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டுறலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம விசில் விட்டுறலாம். இங்கே வந்து சாப்பாடுக்கு ஒன்றரை டம்ளர் அரிசி வச்சுருக்கிறேன். சாப்பாடு வேகட்டும். இங்கே வந்து சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு நூற்றம்பது கிராம் நல்லா சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வறுவல் செய்கிறோம். மொதல் வந்து விசில் வரட்டும், கறி வந்துக்கட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாட்டுக்கோழி வந்து நம்ம ஒரு நாலு விசில் விட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் மாற்றிட்டேன். இப்போ இந்த பக்கம் கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இந்த வறுவலுக்கு வந்து நல்லாயிருக்கும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட. அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கிங்க நல்லெண்ணெய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயிட்டு இந்த பக்கம் சாப்பாடும் நல்லா வெந்துட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிச்சதுமே சின்ன வெங்காயம் வந்து நம்ம உரிக்க வேணாம், இந்த மாதிரி இப்படி நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். முழுசு முழுசாக சேருங்க சின்ன வெங்காயம். நல்லா இவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் இந்த வறுவல் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். இதுலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஏன்னா நம்ம கறிக்கு சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்தோம்னா நல்லா வாசமாக மணமாக இருக்கும். அதனால் வந்து நல்லா பச்சை கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இந்த நாட்டுக்கோழி வறுவலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ அது கூட வந்து நம்ம பச்சை மிளகாயும் வர மிளகாயும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வர மிளகா ஒன்று சேர்த்துக்கோங்க. இது கூடயே போட்டு விட்டு நல்லா வ வதங்கிடும். இப்போ போட்டுட்டு இப்போ இதுக்கடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வந்து பேஸ்ட் போட வேண்டாம், இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை இப்போ எண்ணெய்க்குள்ளேயே சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வதங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம கறியை சேர்க்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு எப்படி தான் அது அதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டு மசாலா அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். மசாலா சேர்க்கும்போது ஏன்னா மசாலா வந்து கரிஞ்சு க கருகிரும், அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைச்சா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். நாட்டுக்கோழி வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலா எல்லாம் வதக்கியாச்சு பாருங்கள். இதில் நம்ம எப்படியே அந்த கறியை சேர்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு கறியும் பாருங்கள். இப்போ நல்லா வந்து அடுப்பை வந்து ஆனில் வச்சிடணும். இப்போ நல்லா இது வெந்து வரட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், இந்த தண்ணியே சரியாக போகும் நமக்கு வந்து. இப்போ நல்லா வேகட்டும். நம்ம மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இறக்க போகும்போது சீரகம் மட்டும் சேர்ப்பேன். மல்லித்தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு மல்லித்தழை இல்லை, அதனால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கொத்தம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிருவேன். இதில் நீங்கள் குழம்பா செய்யணும்னா தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றிக்கலாம். இது வறுவலாக செய்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கே தண்ணி போதும். இது ஒரு கிரேவி பதமாகவும் செய்யலாம், வறுவல் பதமாகவும் செய்யலாம். கிரேவி பதமான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி பக்குவத்துலேருந்து நமக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதை விட இன்னுமே நீங்கள் நல்லா சுக்கா மாதிரி பண்ணணும்னாலும் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். வறுவல் மாதிரி கிரேவி பதத்துக்கு நான் இப்போ செஞ்சுட்டேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம சீரகம் சேர்த்துடலாம். கடைசியில் சீரகம் சேர்த்தா அதோடைய வாசமே சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இவ்வளோ சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி போட்டுக்கிறணும். இப்படி நல்லா கசக்கி விட்டு போடணும். போட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம நல்லெண்ணெய் ஏற்கனவே நிறையா சேர்த்துருக்கோம். இப்போ மேட்டாப்பில் நல்லெண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம். நான் கம்மியாக சேர்த்துருந்தேன், இன்னும் கொஞ்சம் சேர்ப்பேன். நான் நிறைய நிறையாவே நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ பச்சை கருவேப்பிலை, இதுக்கு மேலே மல்லித்தழை இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை இருக்கிறதுனால பச்சை கருவேப்பிலை சேர்க்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு கிளறி கொடுத்துடலாம். அவ்வளோதான். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நமக்கு நாட்டுக்கோழி வறுவல் பார்த்தாச்சு. இங்கே சாதம் சூடாக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சோறு. இங்கே வந்து நான் கேசரி செஞ்சுட்டேன். கொஞ்சமாக வந்து சேமியா கேசரி செஞ்சுருக்கிறேன். அதனால் இந்த கேப்பில் வந்து கேசரி செஞ்சாச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி வறுவல் பார்த்தீங்களா எப்படி டேஸ்ட்டான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாட்டுக்கோழி வறுவல் நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செஞ்சு பாருங்கள். மறுபடியும் ஒரு தடவை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கறி நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடையும் இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்கும். தேங்காய் எல்லாமே அரைச்சி ஊற்ற வேண்டாம். தேங்காய் அரைச்சி ஊற்றணுமா நீங்கள் கொஞ்சமாக சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நல்லா மோடம் போட்டிருக்கு. நல்லா வீட்டுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ வேர்க்குதுன்னு சமைக்க முடியல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. கண்டிப்பாக கொழுக்கட்டை ரெசிபி எல்லாம் கேட்பீங்க. நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வரும். நிறைய சப்ஸ்கிரைபர் ஏமா புளி சாதமும் தக்காளி சாதமும் போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்றீங்க. பசங்க அதான ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றாங்க. அதனால் அந்த மாதிரி நான் போட்டுட்டு இருக்கிறேன். இன்னும் நான் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவாக போடணும்னு பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடா, தம்பி ப்ளஸ் டூ படிக்கிறனால எனக்கு வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் நமக்கு வீடியோ தொடர்ந்து வர வரல. எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஏன் வீடியோ வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் தான் வேலை கொஞ்சம் அதிகம் எங்கள் வீட்டுக்காருக்கு. அதனால இன்னும் நான் தொடர்ந்து வீடியோ கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் எனக்கு இருக்குது. தொடர்ந்து வீடியோ போடுங்கம்மா, ஏன் வீடியோ போடாமல் இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் நான் எப்படி ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.